ஐயா, எந்த ஒரு இடத்துலையும் வெற்றி தோல்விங்கிறது இருக்கு. வெற்றியும் தோல்வி இல்லாத இடமே கிடையாது. அது படிப்பாக இருந்தாலும் சரி, வேலை இடங்களாக இருந்தாலும் சரி, தேர்தலாக இருந்தாலும் சரி. அதாவது ஒருத்தன் வந்து ஜெயிச்சு தான் அந்த இடத்த பிடிக்கணும், ஒருத்தன் தோற்று விலகி இருக்கணும், அடுத்த முறை வெற்றி பெறணும். இது வந்து போட்டி தான். அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, போட்டித் தேர்வுகள் போட்டி தான், தேர்தலும் போட்டி தான், எல்லாமே போட்டி தான். அதில் ஒருத்தன் ஜெயிக்கிறான், ஒருத்தன் தோற்கிறான், எல்லாமே. ஆனால் அந்த வெற்றியை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. அதை தோல்வி வரும்போது மனம் வருத்தமும், வெற்றி ரொம்ப சந்தோஷமும் இயற்கையாக இருக்குது. அந்த வெற்றி தோல்வி இந்த பிரபஞ்சத்தில் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது? ஏன்னா நல்லவன் தோக்குறான், கெட்டவன் ஜெயிக்கிறான். சில நேரங்களில் நல்லவன் ஜெயிக்கிறான். நல்லவன் ஜெயிக்கும் போது சொல்லுவான், என்னுடைய அந்த அருள் பிரபஞ்சத்தை கொடுத்த இதுதான் ஜெயிக்கிறான்னு சொல்லும்போது, அதே பிரபஞ்சத்தில் இன்னொருத்தன் வந்து அதுக்கு உள்ள லாய்க்கே இல்லாதவன் ஜெயிக்கிறான். அது வேலையாக இருந்தால் போட்டித் தேர்வுகளும் அப்படி தான். வேலை யாருக்கு கிடைக்குதோ கிடைக்குது, சில பேருக்கு கஷ்டப்படுறவன் பட்டுக்கிட்டே இருக்கான். அந்த வெற்றி தோல்வி பிரபஞ்சத்தில் தீர்மானிக்கிறது எது? அந்த வெற்றி தோல்வி ஏன் அப்படி பிரபஞ்சத்தில் அமையப்பெறுது? அதை எப்படி எடுத்துக்கணும்? அது முக்கியமானது. நம்ம வந்து அதுக்குன்னு அது பிரபஞ்சம் கொடுக்குறத ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிறது அதை எப்படி அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு எப்படி வாழ பழகிக்கணுங்கிறது குருநாதர் ஆசையினால் குருன்னு கேட்குறேன். ஓம் அகத்தீசாய நமக. குருவே சரணம், குருவின் திருவடி சரணம்.
பிரபஞ்ச மகா சபையினுடைய நற்கிளை சபையின் நல் சீடனாய் அகத்தியனுக்கு அகமமைத்து சச்சங்க நிகழ்வு நிகழ்த்தி அற்புதமாக சீடர் தம்பதியராக வலம் வருகின்ற சிவ இளங்கோ என்னும் நாமத்தோடு சிவமகா வாலை சித்தன் சீடனாக அகத்தியன் சீடனாக வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கும். கேட்டுக்கொண்டே இருந்தோம். வெற்றி தோல்வி எவ்வாறு தீர்மானிக்கப்படுகின்றது, அது எதனால் பிரபஞ்சத்தில் நிகழ்கின்றது என்று நீர் கேட்டுக்கொண்டு இருக்கின்ற பொழுது அகத்தியன் உள்ளுக்குள் சிந்தையில் வைத்து அதற்கு விடை உமக்கு தெரியுமல்லவா என்று கூறுகின்ற பொழுதே நீர் உரைத்து விட்டாய், அது எதற்கு என்று தெரியும் என்று. அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது, இதுதான் வினா. ஏனெனில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் வெற்றி தோல்வி எதற்காக ஏற்படுகின்றது, மேடு பள்ளம் எதற்காக ஏற்படுகின்றது, வாழ்வில் இடரின்னல் எதற்காக ஏற்படுகின்றது என்பதற்கு விடை பிரபஞ்ச மகா சபையுடைய முதன்மை சீடர்கள் யாவருக்கும் தெரியும் என்று அகத்தியன். நிச்சயமாக அவனவன் கர்ம வினையின் பால் அது தீர்மானிக்கப்படுகிறது. இது விடை உமக்கு தெரியும், எதை அதை கேட்டு விடுவாயோ என்று அகத்தியன் கவலைப்பட்டோம். அதை கேட்கவில்லை, அதை எவ்வாறு எடுத்துக்கொள்வது.
நிச்சயமாக எதுவும் நிரந்தரமில்லை என்பதுதான் இதற்கு விடை என்று அகத்தியன். வெற்றியும் ஒருவனுக்கு நிரந்தரம் இல்லை, தோல்வியும் ஒருவனுக்கு நிரந்தரம் இல்லை என்பதை அகத்தியன் சுட்டி காட்டுகின்றான். ஒருவன் ஒரு தளத்தில் சென்று அவன் பார்க்கின்ற அத்தகைய முயற்சியில் தோல்வி அடைந்தான் எனில் இன்னொரு தளத்தில் அவன் வெற்றிக்கு அடித்தளம் இடுகின்றான் என்பது உண்மை என்று அகத்தியன். அவரவர்கள் உரைப்பார்கள் அல்லவா, கலியுகத்தில் தோல்விகளே வெற்றிக்கான படிகள் என்று உரைப்பார்கள். தோல்வி கண்டு துவளாது, வெற்றி கண்டு அதனை கண்டு அதனை சிரசில் ஏற்றிக் கொள்ளாது, அகம் கொள்ளாது வலம் வருகின்ற ஒவ்வொருவனும் இதனை எளிதாக எடுத்துக்கொள்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். இதனை இவ்வாறுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கிறான். அவரவர்கள் கர்ம வினையின்படி வாழ்கின்ற காலங்கள், ஆற்றுகின்ற பணிகள், தொழில்கள், தமக்கு வரக்கூடிய வாரிசு நிலைகள், கணவன் மனைவி போன்ற நிலைகளை எல்லாம் எவன் ஒருவன் ஜென்ம காலங்கள், இறை பாவ புண்ணியங்கள் இதனையெல்லாம் ஒருவன் எவ்வாறு ஏற்றுக்கொள்கின்றானோ அகமகிழ்வோடு அவன் வெற்றி தோல்வியையும் எளிதாக ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்கின்றான் என்ற அகத்தியன். அனைத்தும் நடக்கின்ற அனைத்து நிகழ்வுகளும் எம்மால் அல்ல, தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற தத்துவத்தினை ஒருவன் உள்ளூர ஏற்றுக்கொள்வானே ஆயின் அவனுக்கு வெற்றியும் ஒன்றே, தோல்வியும் ஒன்றே, ஏற்றமும் ஒன்றே, இரக்கமும் ஒன்றே என்று அகத்தியன் ஆசி வழங்கும். அனைத்தையும் நடத்துவது சிவமே. சிவத்தின் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம். அவர் பணி ஆற்றுகின்ற பொழுது அதில் ஏற்படுகின்ற சிறு சிறு ஏற்ற மேடு பள்ளங்களை ஒருவன் கண்டுகொள்ளாது செல்கின்ற பொழுது இறை வணக்கத்தோடு இறை குருவினுடைய ஆசியோடு வலம் வருகின்ற பொழுது அத்துணையும் எளிதாக ஏற்றுக்கொண்டு இறுதியில் அவன் வெற்றி அடைகின்றான் என்று அகத்தியன் ஆசி. அதற்கு ஒரு சான்று, இத்தலத்தில் எத்தனையோ மானிடர்கள் இருக்கின்றார்கள். இச்சற்சங்கத்தை பற்றி எத்தனையோ பேரிடம் இல் சபை சீடர்களும் கிளை சபை சீடர்களும் உரையாடி இருக்கின்றீர்கள், உரைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எத்துணை பேர் இந்த ஞான சற்சங்கத்தில் வந்து கலந்து கொள்கின்றார்கள். அதனை காண வேண்டும். இவர்கள் எல்லாம் ஞான பயணத்தை நோக்கிய அத்தகைய நிலையில் செல்வதோடு மட்டுமல்லாது என்னதான் உரைக்கின்றார்கள் என்று கேட்டுவிட்டு செல்வோம் என்று வந்து அமர்ந்திருப்பவர்கள் ஒரு சிலர், கேளாது அதனை உதாசீனப்படுத்தி செல்கின்றவர்கள் ஒரு சிலர். இது சென்றவர்கள் தோல்வியாளர்கள், வந்து அமர்ந்தவர்கள் வெற்றியாளர்கள் என்று அகத்தியன் ஆசிரியர். நிச்சயமாக இவை அனைத்தையும் நேர்கொண்டு எதிர்கொண்டு வாழ்வினை நடத்த தயாராக இருக்கின்றவனே ஒரு உண்மையான ஞானி என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாயம்.